ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Abin. Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல Yamaha R one five version five வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட் கொஞ்சம் லீக் அவுட் ஆகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன அப்டேட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பழைய வெர்ஷன் ஃபோர் வெர்ஷன் த்ரீ இதுலேருந்து ஏதாவது சேஞ்சஸ், ரொம்பவே சேஞ்சஸ் இருக்குது அப்படி அதை பற்றிலாம் கொஞ்சம் பார்ப்போம். ப்ரைஸ் ரேஞ்ச், லான்ச் டேட் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மேஜரான ஒரு சேஞ்ச் இருக்குது. One fifty five C C liquid cool single cylinder blue core variable valve action engine கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளூ கோர்னு ஒரு ஆப்ஷன் ஆட் பண்ணுறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு முன்னாடி ப்ளூ கோர்னு ஒரு ஸ்டிக்கர்லாம் இருக்கும், ரேஸ் செட்டு இந்த Yamaha பைக்ஸ்லாம் ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். அதை வச்சு அது ஏதோ ஒரு இன்ஜினில் ஏதோ மீன் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் பிஎஸும் fourteen point two newton metre torque இந்த பைக்கில் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் பவர் தான் இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ், அப்புறம் range of speed, city highway பெஸ்ட்டான ஒரு இதில் தான் நாங்கள் இந்த பைக்கை லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெஸ்ட்டான கம்ஃபோர்ட்டு, நல்ல ஒரு சீட்டிங் கம்ஃபர்ட்டு, இதோட தான் நாங்கள் பிக்கப்பு டார்க் இதெல்லாம் தான் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து யூஎஸ்டி ஃபோர்க்ஸும் ரியரில் வந்து மோனோ சாக் அப்சரும் தான் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி சொன்னது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா seventeen inch alloy wheels with tubeless டயரோட வரப்போகுது. வெயிட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ கேஜிலேருந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்திங்கன்னா one seventy mm ground clearance கொடுத்துருக்காங்க. அப்புறம் L E D headlamps, L E D tail lamps, L E D indicators இதெல்லாம் சேம் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா eleven litres of fuel tank capacity தான் அவைலபிளாக இருக்குது. மைலேஜ் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில்டு குவாலிட்டி நல்ல ஒரு ரைடிங் பொசிஷன், அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சீட்டு, ரைடருக்கு நல்ல ஒரு சீட்டு, பில்லியனுக்கு நல்ல ஒரு சீட் கம்ஃபர்ட்டோடு தான் இந்த பைக் இருக்குது. நல்ல ஒரு ஸ்போர்ட்டி லுக்கு, பில்டு குவாலிட்டி நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஹெட்லைட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்படி நிறைய நிறைய சேஞ்சஸோடு தான் இந்த பைக் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் இந்த பைக் லான்ச் ஆக போகுது இந்தியாவில். வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.